இன்றைக்கி பச்சை அவரைக்காய் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு சட்டியில் நம்ம எண்ணெய் கா எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதும் சாப் பண்ணி வச்சுருந்தா பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி நறுக்கிற சாப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நான் வாங்கினேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட வீடியோ கூட நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களுமே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்மளுக்கு. வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணியிருக்குன்னு. இப்போ இது கூட மூணு தக்காளி வந்து அதில் நான் சாப்பர்லலாம் போட்டு நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருக்குன்னு நம்மளுக்கு. கை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணாவே போதுங்க, நல்லா வந்து அரைப்பட்டு கொடுக்குது. நம்மளுக்கு வந்து எவ்வளோக்கு வந்து அரை பண்ணுமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அரைப்பட்டு கொடுத்துருது. நம்ம வந்து யூஸ் நல்லா ரொம்பவே யூஸ் ஆகுது. நான் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மொச்சை வந்து நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. அது கூட வந்து கறி மசாலா தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. சாரிங்க, குழம்பு மிளகாத்தூள் போடும்போது கை தவறி கீழே உள்ள விழுந்துச்சு. இது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வேக வைத்த மொச்சையை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணின்னா ஒரு செம்பு அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா வந்து நம்மளுக்கு கிரேவியாக வரும். மூடி போட்டுட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேவி நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா இறக்கிறதுக்கு ஒரு கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா வந்து அடுப்பு ஸ்பீடாக வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தாங்க நான் இறக்குனேன். அப்போ தான் கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை ஸ்பீடாக வச்சுட்டு டக்குன்னு அப்புறமா அப்போயே நான் கிண்டி விட்டுட்டு இடையில கிண்டி விட்டுருக்கணும். இல்லைன்னா வந்து அப்படியே வந்து சட்டியில் வந்து பிடிச்சிக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆகிடக்கூடாது. பாருங்கள் நல்லா வந்து நம்மளுக்கு வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
நான் அந்த ரெண்டு நிமிஷம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு நிமிஷம் அடுப்பை ஸ்பீடாக வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டே இருந்தேன் பாருங்கள். நல்லா வந்து கிரேவி நமக்கு நல்லா திக்காக சூப்பராக கிடச்சிருக்கு. இது வந்து சுட சுட சாதத்தில், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, ரசத்துக்குலாம் நல்லா தொட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.